ஹாய், இன்றைக்கு வந்து ஆஹ் அடாத மழை பெய்தாலும் நம்ம விடாம முயற்சி செய்வோம்ன்ற மாதிரி இன்றைக்கு வந்து கொட்டும் பனியிலையும் நம்ம வந்து முயற்சி செய்வோம்னு சொல்லி நம்ம வெளியில கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். எங்க போறோம் அப்படின்னு சொன்னால், எங்க போறோம்?
அஸ்ல அது என்னடா நடக்குது, அதிர்ஷ்ட லாபச்சீட்டு வாங்குறது.
அதிர்ஷ்ட லாபச்சீட்டு வாங்குறது போறோம். ஸோ நம்ம அதிர்ஷ்ட லாபச்சீட்டு வாங்குறது வந்து நம்மளோட மெயின், லாட்டரி டிக்கெட் எடுக்கிறது நம்மளோட மெயின் கோல் இல்லை. நாங்க வந்து டிசைட் பண்ணோம், சரி ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போறோம், வேலையில வந்து ஒரு கொஞ்ச நேரம் முண்டா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணினோம். சரி, அதுக்கு இன்றைக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தா நிறைய நாள் ஆச்சு நம்ம லாட்டரி டிக்கெட் எடுத்து ஒரு நாலஞ்சு மாசம் வரும். சரி சும்மா போய் ஒரு லாட்டரி டிக்கெட் எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம், அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு.
நாம வந்து மெயினா இதையும் சொல்லி நம்ம வந்து இந்த லொட்டரிக்கு வந்து அடிக்டட் ஆன ஆட்கள் இல்லை.
அடிக்டட் இல்லை. இப்போ லாட்ரி வந்து சில பேருக்கு வந்து அது கூடாத விஷயமா தெரியும், சில பேருக்கு நல்ல விஷயமா தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடிக்ட், எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகலைன்னு சொன்னால் அது ஓகே, நம்ம ஒன் எப்பயாச்சும் ஒரு தடவை அதை ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம வந்து டெய்லி போயிட்டு இல்லை ஒரு நாளைக்கு போயிட்டு பத்து டிக்கெட் எல்லாம் எடுக்க போறது இல்லை. நாலஞ்சு மாசத்துல ஒரு வாட்டி இப்படி எப்பயாச்சும் போர் அடிச்சா போய் எடுப்போம். ஸோ இன்றைக்கு வந்து இந்த லொட்டு டிக்கெட் எடுப்போம்னு சொல்லி நாங்கள் மார்னிங்கே டிஸ்கஸ் பண்ணோம். ஆனால் என்ன செய்யறது, நல்ல ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிட்டுது. அன்றைக்கு நான் வந்து ஸ்னோ வருது போட்டோ ஷூட் எடுக்க போறேன் ஆர்வமா இருக்கும்போது வரல. இன்றைக்கு கிளம்பி ரெண்டு பேரும் வேலைக்கு போன பிறகு நல்ல ஸ்னோ, காலையில ஸ்னோவுக்கான அறிகுறியே இருக்கு இல்ல, ஒரு பதினோரு மணிக்கு பிறகு.
அதான் நான் கூட ஆப்ல செக் செக் பண்ணி பார்த்தேன், அதில் சொல்லல. ஆனால் பேப்பர்ல எங்கேயோ சொல்லியிருக்காங்க, நான் வேலை செஞ்சவங்களுக்கு அவங்கெல்லாம் சொன்னாங்க, சரி மேபி நியூஸ்ல சொல்லியிருக்கலாம், அவங்கெல்லாம் சொன்னாங்க இன்றைக்கு வந்து சினோவான்னு சொல்லி. ஆனால் நான் இப்போ ஐஃபோன் ஆப்பில் செக் பண்ணி பார்த்தோன்னா காட்டல.
அதான் இப்ப நான் அன்று சொன்ன மாதிரி பிக் பாஸ்ல சொல்ற மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்களன்ற மாதிரி அன்றைக்கு இன்றைக்கு ஸ்னோன்னு சொல்லி அதை எதிர்பார்த்து வெயிட் பண்ணி போய் பார்க்கும்போது மழை வந்து எல்லாமே இல்லாம போயிட்டுது. இந்த ஸ்னோ இருக்குமென்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே ஐடியாவே இல்லை. ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டோம். அதுக்கு பிறகு பார்த்தா நல்ல ஸ்னோ ஸ்டார்ட் ஆகி ஒரு பதினோரு மணி அப்படி ஸ்டார்ட் ஆயின ஸ்னோ இப்போ அஞ்சு மணி ஆஹ் ஆகுது. இப்போ வரைக்கும் நிக்கல. ஸ்னோ வந்து தொடர்ந்து போய்கொண்டே வந்து கொண்டே தான் இருக்குது. நல்ல அண்டு நான் சொன்ன மாதிரி டிபாசிட் ஆயிடுச்சு. ஸோ
டிபாசிட் ஆன சரி அந்த டிபாசிட் ஆன சினோவை மழை வந்து வித்ட்ரோ பண்ணிட்டு போயிடுச்சுது.
ஸோ இன்றைக்கு வந்து டிபாசிட் ஆயிடுது நல்லா.
ஆனால் பேங்க் டைம் அஞ்சு மணி க்ளோஸ் ஆனதால இன்றைக்கு எப்படியும் வந்து வித்ட்ரோ ஆகுது. ஸ்கூல் பஸ்
ஸோ நாம வந்து இப்போ லாட்ரி டிக்கெட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ பவர் பால் அப்படி இருக்குது. அது வந்து ஒரு ஆறு நம்பர் நாங்கள் சூஸ் பண்ணி கொடுத்தோம்னு சொன்னா சில கடையில நாம நம்பரை சூஸ் பண்ணி கொடுத்தோம்னு சொன்னா அவங்க அதுக்குரிய டிக்கெட்டை கொடுப்பாங்க. சில கடையில வந்து பவர் பால் டிக்கெட் வச்சிருப்பாங்க, ஆல்ரெடி கஸ்டமைஸ் நம்பர்ஸ் மெஷின்ல வரும்.
அது மெஷினில்
அதை நாங்கள் வந்து எடுத்துட்டு வரணும், நாங்கள் சூஸ் பண்ற ஆப்ஷன் இல்லை. அது வந்து ஒரு டூ டாலர் அப்படி கொடுத்து பவர் பால் டிக்கெட் வாங்கலாம். அதை விட வந்து நம்ம உடனடி அது பவர் பால் வாங்கிட்டோம்னு சொன்னா அவங்க அந்த லாட்ரி அவங்க அந்த ப்ராசஸ் முடிச்சு இன்றைக்கு நைட்டோ அல்லது ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்ல வந்து அவங்க நம்பர்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் போய் கதைச்சு அந்த அமௌண்ட்டை வந்து வாங்கணும். நம்மளுக்கு கிடைச்சிது கிடைச்சிருக்குன்னு சொன்னா. அதை விட வந்து நார்மல் டிக்கெட்ஸ் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது. Five dollar, two dollar, ten dollar, twenty dollar, thirty dollar, fifty dollar இருக்கும். அது வந்து நம்ம வாங்கி உடனேயே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கிற மாதிரி உடனே வாங்கி நம்ம அதை ஸ்க்ராட்ச் பண்ணி அதுல என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு நம்ம போற வழியில நம்மட நிலைமை இப்படித்தான் இருக்குது. நல்ல ஸ்னோ வந்து ரோட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரே பனிமூட்டமா இருக்குது இன்றைக்கு பார்க்கும்போது. இதுதான் இன்றைய நிலவரம். இதுக்குள்ளதான் நம்ம இன்றைக்கு நம்மளோட அதிர்ஷ்டத்தை செக் பண்ண போறோம். இந்த ஸ்னோ ஃபிளேக்ஸ் தான் நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து தூவுதோன்னு சொல்லி போய்கொண்டிருக்கிறோம். ஸோ இப்படிதான் இருக்குது ரோட்டுன்ற நிலைமை.
மேபி வேணாண்டா போயிடாத சொல்லுதா
அதான் நாம பிளான் பண்ணதை கேட்டு நம்மளை தடுக்கிறதுக்காக தான் ஸ்னோ வந்து தெரியாது. ரெண்டாலும் இன்றைக்கு ஒருக்கா போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் கொண்டிருக்கிறோம். ஸோ நான் வந்து இந்த பவர் பாலை பவர் பாலும் இருக்குது, நார்மலாக நம்ம வாங்குற டிக்கெட்ஸும் இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கு பவர் பால் வாங்கலை. நார்மலாக ஒரு டிக்கெட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி டாலருக்கு ஒரு டிக்கெட்டை வந்து எடுத்து ஸ்பாட்லேயே வந்து பார்த்துட்டு போக முடியும். ரெண்டாயிரம் எடுத்துட்டு போனால் அதே சிந்தனையாக இருப்போம். உடனே ஒரு முடிவு தெரிஞ்சிடும், உடனேயே மனசுடைகிறோமோ சந்தோஷப்படுறோமோ அப்படியே போயிடுவோம். ஸோ இது வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணி எங்களை பெருசாக நம்ம டிக்கெட் வாங்கின காசை திருப்பி எடுத்துருக்கிறோம். அதை விட பெருசாக இந்த அமௌண்ட்டும் எங்களுக்கு விழலை.
நான் இன்றைக்கு விழுந்தாலும் விழும்.
இன்றைக்கு விழுந்தாலும் விழலாம், இல்லை விழாமலும் போகலாம், இல்லைண்டா கொடுத்த காசை திருப்பி எடுக்கலாம், எது வேண்டாலும் நடக்கலாம். அதான் அது ஒரு ஒரு என்ன சொல்றது, எக்ஸ்பெக்டேஷனோட போறதுல என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்னு போறதுல ஒரு இன்ட்ரெஸ்டா தான் இருக்குது. ஸோ அதை போய் பார்ப்போம். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு தான் அதிர்ஷ்டமே இல்லையா? அதிர்ஷ்டம் இருந்திருந்தா நானே.
ஸோ ஊர்ல எல்லாம் வந்து நல்ல மழை புயல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்க இடத்துலயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு புயல் மாதிரி தான் ஒரு எஃபெக்ட் ஸ்னோ வந்து கொண்டிருக்குது. இது வந்து என்னன்னு சொன்னால் இங்க ஸ்னோ நார்மலா எப்படி ரோட் கண்டிஷன் நான் காட்டின மாதிரி அப்படி இருக்கும் போதெல்லாம் பெருசாண்டு லீவ் எல்லாம் விட மாட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது நாளைக்கு ஸ்கூலோ வேலையோ எல்லாமே வந்து இருக்கும், எதுக்குமே லீவ் இல்லை. மேபி ஹெவியா போய் நிறைய ஒரு நிறைய ஃபீட்டுக்கு வந்து ஸ்னோ வந்துட்டுதுண்டாலோ இல்லைண்டா ஐஸ் மாதிரி ஏதாவது ஃபார்ம் ஆயிடுச்சுண்டாலோ மட்டும்தான் லீவு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரோட் மட்டும் கொஞ்சம் கிளியராக இருக்கும், சைட்ல எல்லாம் ஸ்னோவாக இருக்கும். இதுக்கு ரீசன் வந்து இந்த ரோட்ல வந்து முதலே வந்து அவங்க ப்ரிடிக்ட் பண்ணினால் முதலே வந்து அவங்க அந்த ஐஸ் எல்லாம் படியாத மாதிரி உப்பு எல்லாம் போட்டுருவாங்க. ஸோ அதால வந்து ரோட் மட்டும் கிளியரா இருக்குது. அப்படி இல்லை ரோட்ல வந்து படிஞ்சிட்டுதுன்னு சொன்னாலும் அவங்க வந்து நாளைக்கு காலையிலேயே அதெல்லாம் கிளியர் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு அதால வந்து நாளைக்கு வேலைக்கு போறதோ ஸ்கூலுக்கு போறவங்களுக்கோ எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காத மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க. அதுக்கு மிஞ்சி அவங்களால முடியலை அப்படின்னு சொல்லும் பட்சத்துல மட்டும்தான் லீவு வந்து அறிவிப்பாங்க.
அப்படியே கதைச்சு கதைச்சு கேஸ் ஸ்டேஷன் வரைக்கும்.
நம்ம வந்துட்டோம். ஸோ இங்க வந்து எங்க நம்ம இந்த லாட்ரி டிக்கெட்ஸ் அதெல்லாம் வாங்கலாம்னு சொன்னால் கேஸ் ஸ்டேஷன். இங்க வந்து கேஸ் ஸ்டேஷன் வந்து கேஸ் ஸ்டேஷனோட சேர்த்து ஒரு சின்னதா ஒரு கடை மாதிரி வச்சிருப்பாங்க. அங்கதான் இதெல்லாம் வாங்கலாம். ஸோ சில நாலாம் நம்பர் எனக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லி நாலாம் வேற்று நம்பர்ல நாலாம் நம்பர்ல இருந்ததை எடுத்துட்டு வந்துட்டேன். தேர்ட்டி டாலர்.
அது முப்பது ரூபா.
பவர் பால் டிக்கெட்டே டூ டாலர் தான். ஆனா இது வந்து தேர்ட்டி டாலர். ஆனா இதுக்கும் வந்து நிறைய அமௌண்ட் தான் விழுது. இதுக்கே வந்து என்ன எவ்வளவு இது சொல்லுங்க?
மூன்றும் ஆறு சேவரும் எத்தனை? த்ரீ த்ரீ லேக்ஸா த்ரீ மில்லியன்?
ஸோ இது வந்து முப்பது லட்சம், three million dollar வந்து இதுக்கும் பரிசு விழுது.
அது three million
ஸோ இது வந்து உடனடியாக நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்துட்டு உள்ள போயிட்டு என்ன அமௌண்ட் விழுதோ அதை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதுவும் ஒரு நல்ல டீல் தான். அமௌண்ட் கூட தான், இருந்தாலும் கிஃப்ட்டும் கூட தான் கிடைக்கலாம். முப்பதுல முப்பதாவது கிடைக்கலாம், இல்ல ஒன்றுமே கிடைக்காமலும் போகலாம். ஸோ இது எப்படின்னு சொன்னா இது நம்ம நார்மலா ஸ்க்ராட்ச் பண்ணி நம்மளோட ஊர்ல எல்லாம் இருக்கும், வாங்கி உறைஞ்சி பார்ப்போம், அப்படித்தான். ஸோ ஃபர்ஸ்டா வந்து ஒரு டுவெல் பாக்ஸ் வந்து போனஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஏதாவது ஒரு சிம்பிள் ஒன்று கொடுப்பாங்க. இதுல வந்து ஒரு பண மூட்டை மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க, பணப்பொதி. அந்த சிம்பிள் இதுல ஏதாவது ஒன்றுல வந்தால் எங்களுக்கு five fifty dollar, five hundred dollar, thousand dollar வரைக்கும் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அந்த சிம்பிள் வந்துச்சுன்னு சொன்னா அந்த அமௌண்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து இங்க ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது, டுவெல் டுவெல்வா ரெண்டு கோலத்துல. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யுவர் நம்பர்னு சொல்லி ஃபர்ஸ்டா நம்ம ஸ்க்ராட்ச் பண்றதுல எங்களுக்கு என்ன நம்பர் விழுதுன்னு இருக்கும். பக்கத்துலேயே வந்து வின்னிங் நம்பர் என்னன்னு இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி இருக்கும். ஸோ நம்ம ஃபர்ஸ்டா நம்ம நம்பரும் அந்த வின்னிங் நம்பரும் மேட்ச் ஆயிட்டுன்னு சொன்னா அடுத்ததான் என்ன ப்ரைஸோ அதை நம்மளுக்கு கிடைப்பாங்க கொடுப்பாங்க. அப்படி இந்த டுவெண்ட்டி ஃபோருக்கும் twenty four different winning numbers இருக்கும், நம்மளுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் கிடைக்கும். ஸோ இதுல சான்ஸ் வந்து கூட. பவர் பால்ல வந்து ஆறு நம்பர் எடுத்தோம்னு சொன்னா ஆறு நம்பரும் மேட்ச் ஆயினா தான் ஒரு கிஃப்ட், அந்த பவர் பாலுக்கான ஃபுல் அந்த முழு பரிசு வந்து கொடுப்பாங்க.
பவலுக்கான அமௌண்ட் அது மில்லியன் பில்லியன் கணக்கில் போகும்.
இதுல வந்து அப்படி இல்லை, ஏதாவது ஒரு செட் வின் பண்ணா கூட அதுல ஒரு இதுலயே வந்து ஹண்ட்ரட் டாலர் வரும், ஒரு இதுலயே வந்து five hundred five thousand dollar இருக்கலாம். ஸோ அப்படி கொஞ்சம் சான்ஸ் கூட, எதுவுமே இல்லாமலும் போகலாம். இப்போ நான் அமௌண்ட் உண்டா செக் பண்ணி பார்ப்போம் நம்மட அதிர்ஷ்டம் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ ஃபர்ஸ்டா நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. ரோ ஒன் வந்து <laughs> சரி, ரோ ஒன்ல வந்து
சி லேடிஸ் ஃபர்ஸ்ட். இதில் வச்சு விடுங்க.
ஸோ ரோஸ் ஒன்னில் வந்து எனக்கு விழுந்த எனக்கு வந்து செவன்டீன் வந்திருக்கு. வின்னிங் நம்பர் வந்து ஃபிஃப்டீன். ஸோ நம்மளுக்கு அதில் எந்த ப்ரைஸும் இல்லை. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து காட்டுறேன். ஸோ என்னோட நம்பர் வந்து செவன்டீன், வின்னிங் நம்பர் வந்து ஃபிஃப்டீன். அந்த செவன்டீனோட வந்து நான் வந்து ஒருவேளை என்ன ஃபிஃப்டீன் வந்து மச்சா இருந்தால் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டாலர். ஓகே, இப்படி நான் இப்போ மிச்சம் இருக்கிற டுவெண்ட்டி த்ரீக்கு ட்ரை பண்ணணும்
எதுலையாவது அம்பிட்டுச்சேன்டா சொல்கிறோம்.
சொல்கிறேன். இல்லைன்னா நான் மறுபடியும் ட்ரை பண்ணுறேன்.
முப்பது ரூபாய்னாலும் மீட்டுட்டு போனா காணும். அதுதான் இந்த மண்டையில ஓடிக்கொண்டிருக்குது.
ம்
ரெண்டாவது தோல்வி,
மூன்றாவது நோ,
மூன்றாவது தோல்வி.
நாலாவது நோ. என்னடா இது? முப்பத்தி ஒன்பது பதினாலு. இப்போ நான் வந்து நாலு ஃபர்ஸ்ட் ஃபோரை வந்து நான் ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றுமே செட் ஆகலை. இப்போ அவரோட கொடுப்போம். அவர் ட்ரை, அது வந்து அவர்கிட்ட ட்ரை. யார்கிட்ட அதிர்ஷ்டத்துலயாச்சு தேர்ட்டி டாலராக கொடுத்துருங்க, வாங்கின நம்மளுக்கு படி பிரச்சனை ஆயிடும்.
நோ,
முப்பது டாலருக்கு வாங்கினது பேச மாட்டீங்களே.
அதிர்ஷ்டம் இருந்தா எல்லாம் கிடைக்கும். என்னடா ஒன்று முட மாட்டேங்குது.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை போயிருச்சு?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்த மிச்சம் மூன்று ஏழு.
ஒன்பதுக்கு போயிட்டோம். ஆனால் இன்னும் ஒன்றுமே செட் ஆகல. எனக்கு என்ன கொஞ்சம் நம்பிக்கை இல்லாம தான் இருக்கு. ஆ ஐம்பத்தி ஒன்பது ஆறு, அடுத்தது ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு.
என்னடா இது முதல் காலில் வந்த சோதனை.
பாத்தீங்களா? இப்படி வரும்போதுதான் மனசு வலிக்குது.
ஒரு மூன்று நம்பர் வந்ததா கிடைச்சிருக்கும். என்ன
அதுக்குரிய ப்ரைஸ் வந்து hundred ah no hundred thousand dollar.
hundred thousand.
Twenty nine fifty three அதுக்குரிய ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி டாலர். எதுவுமே கிடைக்கல. இப்போ வந்து பதிமூன்று, திருப்பி ஒரு நாலாம் நம்பருக்கு போயிருக்கிறோம்.
பதிமூன்று ராசி இல்லாத நம்பர்.
பதினெட்டு இருபத்தி நாலு பதினாலு என்ற நம்பர். இதுல வந்து முப்பத்தி ரெண்டு விழுந்திருக்கு. பதினாலு அஞ்சு முப்பத்தி ரெண்டு அஞ்சு அஞ்சு தான் அங்காலயம் வந்திருக்கு. நாற்பத்தி ஒண்ணு அஞ்சு. ஆனா நம்மளுக்கு அஞ்சு கொண்டே காட்ட முடியாதுல்ல. அடுத்தது இருபத்தி ரெண்டு நாலுல வந்திருக்கு முப்பத்தெட்டு. ம்
அப்படியே மாப்பிள்ளை இங்கேயும் கொஞ்சம்.
ஸோ எனக்கு பதினாறு வரைக்கும் போயிட்டேன், ஒன்றும் இல்லை. மிச்சம் அவளாம் வந்து அவர் ட்ரை பண்ண போறார். எனக்கு என்ன கிடைக்குமோ நம்பிக்கை இல்லை. சரி, இதுலதான் கிடை இதுலதான் நம்மளுக்கு கிடைக்கலன்றாலும் போனஸ்ல போயாச்சும் ஒரு போனஸ் எடுப்போம்.
நான் கடைசி ஒன்று எடுத்தாரேன். நம்மளுக்கு இதில் கிடைக்கிறனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு முப்பது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்றாலே போதும் உங்களுக்கு.
ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு டாலர்.
புது புது அனுபவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இடைக்கிழமை இன்னொரு பிரசாந்த் வீடியோவில் வ இடைக்கில அட்வர்டைஸ்மெண்ட் வர மாதிரி நாங்களும் இடைக்கிடையில சொல்லிட்டு இருக்க போகிறோம். என்னடா ஒன்றும் பொழுது இல்லை.
அதுல வந்து நாம இது வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு சப்ஸ்கிரைபர்ஸை வந்து எடுத்திருக்கிறோம். தெரிஞ்சவங்களும் இருக்காங்க நிறைய பேர், தெரியாதவங்களும் ஒன்று ரெண்டு பேர் அஜிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நூறு சப்ஸ்கிரைபர்ஸ் அடைய போறது எங்களுக்கு பெரிய ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி ஃபீல் ஆகுது. இங்க எதுவுமே விழல. இருபத்தி மூணு வரைக்கும் போயாச்சு,
கடைசி என்ன எப்படி விழப்போற இல்லை தானே, ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே விழல. ஸோ உங்களுக்கு இந்த இருபத்தி நாலுல ஒன்று கூட விழல. அப்படி இருக்குது நம்மட அதிர்ஷ்டம். ஆனா ப்ரைஸை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சம் டாலர் இருக்குது, டூ ஹண்ட்ரட் டாலர் இருக்குது. ஒரு இதுல வந்து இங்க பாத்தீங்களா இது விழுந்திருந்துச்சுன்னா இவ்வளவு.
த்ரீ மில்லியன்
ம் ஆனா ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரோ சிக்ஸ்ல வந்து இருக்குது உங்களுக்கு த்ரீ மில்லியன் டாலர், ரெண்டு நம்பரும் மேட்ச் ஆயிருந்தா. சோ இதை வந்து எனக்கு ஒரு டவுட் இருக்கு என்னன்னு சொன்னா, இதை பிரிண்ட் பண்ணும்போது சரி இப்பதான் நம்மளுக்கு தெரியல, இதை பிரிண்ட் பண்றவனுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே என்னென்ன நம்பர் இருக்குன்னு. அவன் அப்படியும் அதுக்கேற்ற மாதிரி தானே இதை செய்வாங்க.
இதுல எதுவும் ஃப்ராட் வேலையில் இருக்கலாம். அந்த மெயினான டிக்கெட் வேலை
எங்களுக்கு தெரியல, நாம வந்து தெரியா எங்களுக்கு தெரியல, நாங்க அப்படி நினைக்கிறோம். வேண்டாம் பிரிண்ட் பண்ணும்போது பார்த்து தானே பிரிண்ட் பண்ணுவாங்க. அதாலதான் இந்த ஈஸியா வந்து எல்லாருக்கும் அதானே அதிர்ஷ்டம்னு சொல்றது. எங்கேயாவது ஒன்று வந்து அப்படி பிரிண்ட் பண்ணிருப்பாங்க, அது யாருக்கு கிடைக்குதோ அது அதிர்ஷ்டம் அப்படின்னு.
இந்த இந்த அஷ்ட லாப சீட்டு கூட எவ்வளோ காசு அவங்க சம்பாதிச்சிருவாங்க என்ன?
உம்
இந்த போனஸ் இருக்கும்போது அதுல இருக்குதா?
அதான் தான் பார்க்க போறேன். ஸோ போனஸ்ல வந்து எங்களுக்கு பணப்பொதி மாதிரி ஒரு சிம்பிள் கட்டிருக்காங்க. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பென்சில் வந்திருக்கு,
இதுல எப்படியும் பெறும் பேரா நான் அடிச்சு சொல்றேன்.
ரெண்டாவது வந்து வாலெட் வந்திருக்கு, மூன்றாவது வந்து டைமண்ட், நாலாவது வந்து பிக்கி பேங்க் வந்திருக்கு, அடுத்
நீ ஒரு வாட்டி ஸ்டப் ஆன ஸ்ட்ரக் ஆனவன் நான் நினைச்சேன் பணப்பதிவு விழுந்துட்டு
அடுத்தது வந்து லெமன் வந்திருக்கு, அது பேர் என்னன்னு தெரியாம என்ன. அடுத்து வந்து ரெயின்போ, அடுத்தது வந்து அது என்னவே தெரியல, ஆனா நம்மளுக்கு வர்ற பணப்பொதி மட்டும் வரல. அடுத்தது வந்து ஜெம் வந்திருக்கு, அடுத்து வந்து கேஷ் ரோல் வந்திருக்கு, அடுத்து ஒரு மேக்னெட் வந்திருக்கு, அடுத்தது ஒரு
பணப்பொதி
அடுத்தது வந்து ஏதோ ஒரு பார் ஒன்று வந்திருக்கு, கடைசி வந்து ஒரு பெல் வந்திருக்கு. ஆக மொத்தத்துல எங்களுக்கு ஒன்றுமே வரல.
முப்பது ரூபாய்க்கு மொத்தம் வச்சுட்டாங்க ஒரு நாமம்.
ஆமாம். <laughs> ஸோ இன்றைக்கு நம்மள அதிர்ஷ்டம் இல்லை, பட் இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா நம்ம ரெண்டு பேரும் வந்தோமா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணோமான்னு போவோம்.
அழுவாதடா அழுவாத.
<laughs> It's okay. நம்ம நான் சொன்ன மாதிரி ஏமாற்றங்கள் நிறைந்தது தானே வாழ்க்கை அப்படின்னு சொல்லி
ஸோ மீண்டும் அடுத்த முறை வந்து இன்னொரு லொட்டரி டிக்கெட்டோட வருவோம்.
அடுத்து வந்து வார அடுத்த மாசம் வந்து இன்னொரு லொட்டரி டிக்கெட்டை வாங்கி செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு வந்து கிடைக்கல.
திரும்ப திரும்ப பார்த்து என்ன செய்யறது? அது வந்து அந்த ஸ்கேன் பண்ற பார்கோட் அது வந்து தேவையில்லை.
எல்லாத்தையுமே வாங்கிட்டோமா, முப்பது டாலர் கொடுத்துட்டோமாம், எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு போக வேண்டியதானே. ஸோ ஆமத்தத்துல நம்மளுக்கு இந்த காட்டுல எதுவும் விழல. ஸோ நம்மள வந்து அதிர்ஷ்டம்ன்றது இருபத்தி நாலு பிளஸ் ஒரு பன்னெண்டு முப்பத்தி ஆறு சான்ஸ் இருந்தும் எங்களுக்கு ஒன்றுமே விழல. இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம், இன்று இன்றைய அதிர்ஷ்டம். ஆனா நாங்க கை உம் இதால நாங்க மனசுடைஞ்சொன்னும் போகல. அடுத்த அடுத்த மாசங்கள்ல ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ
ஆனால் சி- ஒரு சிலர் வந்து நான் நோட் பண்ணி, ஒரு சிலர் வந்து இப்படி வந்து முப்பது ரூபாய்க்கு ட்ரை பண்ணி அவனுக்கு கிடைக்கலன்னு திருப்பி ஒரு முப்பது ரூபாய் கொடுத்து இன்னொரு டிக்கெட் வாங்கி திருப்பி ஒரு வாங்க, அதுலயும் கிடைக்கலன்னு திருப்பி போவாங்க. அப்படி பண்ணாதீங்க.
ஏன்னு சொன்னா
அது வந்து இப்ப நீங்கள் ஒரு நாள் ஏர்ன் பண்ற மணியை கொண்டு அப்படியே டோட்டலா வேஸ்ட் பண்ண போறீங்கல்ல.
இப்ப நாங்க பார்க்கும்போது இப்ப நாங்களே போய் செய்துட்டு இருக்கும்போது திடீரெண்டு பதினஞ்சு பதினேழு இருக்கு, ஒரு ரெண்டு ரெண்டு நம்பர் தானே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். அதை ஃபீல் பண்ணிட்டு உடனே இன்னொன்று வாங்கி ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அதுதான் தப்பு. நம்ம இன்றைக்கு கொண்டு வாங்க அப்புறம் வந்தோமா அதை வாங்கிட்டு நம்மளோட அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா பார்த்துட்டு போலாம். மேபி நாங்களுக்கு தோண்டலாம், கிடைக்கலாம், சிலது அடுத்த டிக்கெட்ல கூட கிடைக்கலாம். ஆனா அதுக்காக நாங்க ஒரே நாள்ல போய் சிக்ஸ்டி டாலர் கொடுக்கறது வேஸ்ட்.
அதான் அதிர்ஷ்டம் பண்றது வந்து இப்படி முப்பது ரூபாயில வாங்கி கிடைக்கிறது இல்லை, நம்மளோட உழைப்புல கிடைக்கிறது தான் அதிர்ஷ்டம் வந்து. ஸோ திடீர் பணக்காரன் ஆகணும்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டு உழைச்சே ஆகணும். சும்மா ஒரு பொழுது கோயிலுண்டு வந்து ட்ரை பண்ணினது நாமத்துல தான் முடிஞ்சிருக்கு. பரவாயில்ல, வெள்ளற கொஞ்சம் ஒரு போய் கிருஷ்ணர் கும்பிட்டுட்டு நாளைக்கு ஏதாவது நல்ல முடிவு நடக்கும்னு பார்ப்போம். இருந்தாலும் முப்பது ரூபா போனால் கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு.
கவலையா தான் இருக்கு. சரி, அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டாலர் ஆச்சும் இருந்திருக்கலாம் மினிமம்.
டொமினோஸ்ல பீட்சாவும் ப்ரௌனிஸும் எடுத்து சாப்பிட்டுருக்கலாம். இப்போ லாவா கேக்கும்.
It's okay. இதை பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஒரு கிஃப்ட் அமௌண்ட் வர போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது தான் கவலையா இருக்கு. நான் எல்லாத்தையும் ஸ்கிராச் பண்ணி பார்க்கல. ஆனா நான் ஸ்கிராச் பண்ணி பார்த்ததுல த்ரீ மில்லியன் வந்துருச்சு. அதுதான் இப்ப கவலை. அதாவது இதுல நம்மளுக்கு த்ரீ மில்லியனுக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கு, ஆனா அது நம்மளுக்கு கிடைக்கல.
இவ்வளவுத்துக்கு முட்டா பயலா இருந்துக்கிறோமே.
It's okay. அடுத்த மாசம் எப்பயாச்சும் போர் அடிச்சுச்சுண்டா வந்து அகெயின் ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்ப நம்ம வீட்டை போவோம்.
ஸோ புது புது அனுபவங்களுக்கு
புது புது அனுபவங்களுக்கு சப்ஸ்கிரைப்.
நெக்ஸ்ட் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.